கொஞ்சம் போய் அந்த ப்ரோமோட கமெண்ட் செக்ஷன்லாம் பாருங்களேன், செம காமெடியா இருக்குங்க. சில பேர் ராணுவ புகழ்றாங்க, சில பேர் விஷால கழுவி ஊத்துறாங்க. விஷால் எனது அடுத்த டார்கெட் பவித்ரா, விஷாலோட ரெண்டாவது காதலியும் வெளியே போயிட்டா அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஐயோ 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 ஐயோ, இவங்க அக்க போற தாங்கலைங்க. ஃபினாலேயை நோக்கிய பயணம் இப்போது ஆரம்பமாகிறது அப்படின்னு டிக்கெட்டு ஃபினாலேயை வச்சுட்டு அந்த ஒரு இது அந்த ஒரு டிக்கெட்டை வச்சுட்டு விஜய் சேதுபதி அவர்கள் மூன்றாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுல வந்து எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு பாக்குறாங்க, அங்க பாக்குறாங்க, இங்க பாக்குறாங்க, ஓ வா இதை நான் தாண்டா வாங்க போறேன், இது எப்படி எனக்கு தாண்டா அப்படின்ற மோட்டிவ்ல பல பேர் அங்க உட்காந்துருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியுது. ம் நீங்க டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வட்ட வட்ட வந்து டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்கிறதுக்கு இவருக்கு வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு வந்து நம்ம ஒரு இது பண்ணுவோம். எல்லா சீசனும் நம்ம வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ணுவோம். பட் இந்த சீசன் என்ன பிரச்சனைனா, ஒரு ஆளை தவிர, முத்துக்குமரனை தவிர வேற எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு. வேற எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான். டிக்கெட் டு ஃபினாலேயை பொறுத்தளவுக்கு போன முந்தின சீசன் ஓகே, அமுதவாணனுக்கு அமுதவாணன் அதை ஜெயிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே அது வைக்கப்பட்டது. அடுத்த சீசன் இது ஒரு ஜெயிக்கணுன்ற காரணத்துக்காகவே அது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சீ அந்த மாதிரி இந்த இந்த சீசன் வைக்க முடியாது. ஏன்னா உள்ள இருக்கிறது பூரா வந்து விஜய் டிவியோட ஆட்கள் தான். ஒரு ஆளை விட்டு இன்னொரு ஆளை இது பண்ண முடியாது. அப்போ அதில் செலக்ட் பண்ணிடுவாங்க யாருக்கு. சௌந்தர்யாக்குன்னா பிசிக்கல் டாஸ்க் வைக்க முடியாது, ஜாக்லினுக்குன்னா ஏதாவது பேச்சு போட்டி ஈச்சு போட்டி ஏதாவது வைக்கணும், என்ன பண்ணுறது, ரயானுக்கு வச்சா சரியாகாது அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இப்போ போட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், டிக்கெட் டு ஃபினாலேயில் இந்த வாரம் பூரா என்ன மாதிரியான மேட்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது? எல்லாமே இருந்தால் நல்லாயிருக்கும், எல்லாமே இருந்தால் நல்லாயிருக்கும். வாயால் மட்டும் ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொன்னால் இருக்கு இல்லையா, வாயால் மட்டும் தன்னோட திறமையை காட்டுறதுக்கு வெயிட் பண்ணிருக்கான்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா வாயாலையும் போட்டி இருக்கணும், உடலாலையும் போட்டி இருக்கணும், மனதளவில் போட்டி இருக்கணும், கிட்னி கிட்னி அதை வச்சும் போட்டி இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி உள்ள போட்டி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ன்றது என் கருத்து. உங்கள் கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஆனால் நம்ம என்ன கருத்து சொன்னாலும் நம்ம என்ன பேசினாலும் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் பண்ணுவாங்க. யார் டிக்கெட்டு பின்னால் ஜெயிக்கணும்னு தோணுதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஆனாலும் விட மாட்டேன், நான் என் ஆட்டத்தை ஆடுவேன் அப்படின்னு ஒரு சைடு ஒரு ஆள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு. யாரை பற்றி பேசுகிறேன்னு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க தெரிஞ்சா. ராணவ் ஒத்த கையில் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. யாரா இருக்கும்?